மக்களே, முட்டை அமிலம் organic liquid fertilizer, nitrogen, phosphorus, potassium அப்படின்ட்டு முக்கியமாக செடிகளுக்கு தேவையான கால்சியம் சத்து வந்து இந்த முட்டை அமிலத்தில் இருக்குங்க. காய் துளைப்பான், தண்டு துளைப்பான், வேர் துளைப்பான், அதுக்கெல்லாம் வந்து சரியான ரிசல்ட் இருக்கும். நிறைய நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா அடிக்கடி எனக்கு லெமன் நிறைய கிடைக்கிது. அக்கா உடஞ்ச முட்டை போடலான்னு ஒரு ஷார்ட்ஸில் சொன்னீங்க, முட்டை உடஞ்சிருக்கவே கூடாதுன்னு ஒரு ஷார்ட்ஸில் சொன்னீங்க. எதக்கா ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு போன ஷார்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி முட்டை அமிலம் தயாரிக்கிறத சொல்லியிருந்தேன் நான். லைட்டாக ஒரு கிராக் இருந்தால் பரவாயில்லன்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அழுகுனது போனது வந்தது உடஞ்சது போட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து புழு வச்சிச்சு, சரிங்களா? அதனால தான் முட்டை உடஞ்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நம்ம ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று செய்கிறீங்க. அதனால் உடையாத முட்டையாக எடுத்துக்கோங்க. ஈ, எறும்பு, கொசு, பூச்சி எதுவும் போகக்கூடாது, நம்ம ஓப்பன் பண்ணவும் கூடாது, சரிங்களா? சரி, லாஸ்ட் வீக் செஞ்ச முட்டை அமிலம் எப்படி இருக்குது? முட்டை நல்லா கரைஞ்சிக்குது. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? மறக்காமல் டெய்லி ஒரு ஷேக் மட்டும் பண்ணி விட்டுருங்க. Happy gardening.